வார ராசி பலன். கடகம் ராசி கிரக அமைப்புகள். குடும்பஸ்தானத்தில் கேதுவும் களத்திரஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் சந்திரனும் அஷ்டமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் போகஸ்தானத்தில் குருவும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் மகரம், கும்பம், மீனம் மற்றும் மேஷம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். சுகபோகங்களை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மேம்படும். நெருக்கமானவர்களுக்கு பொழுதுகளை செலவு செய்து மனம் மகிழ்வீர்கள். சிந்தித்து எதையும் பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பாராத சில மாற்றங்களும் சூழல்களும் அமையும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். வியாபாரத்தில் புதிய தொடர்புகளால் லாபமும் பரிமாண வளர்ச்சியும் ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அரசு பணியில் சிந்தித்து செயல்படவும். பயணங்களில் எடுத்து செல்லும் உடைமைகளை பத்திரமாக வைத்து கொள்ளவும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். மாணவர்கள் பெற்றோர்களிடத்தில் மனம் விட்டு பேசுவதன் மூலம் சஞ்சலங்கள் குறையும். பெண்கள் குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வழிபாடு சிவபெருமானை வழிபாடு செய்து வர தடைகள் நீங்கி சுறுசுறுப்பு அதிகரிக்கும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள்.